டேய் மச்சான், இந்த அஜய் மட்டும் ஏன்டா இப்படி பண்றான்? வர வரன்ட்டு வரவே இல்லை பாடுறா. நீங்க போயிடுங்கடா, போயிட்டு எங்க இருக்கேன்னு ஃபோன் பண்ணுங்கடா, அப்புறம் வரேன்றான். இவனுக்கு ஒரு பஞ்சுவாலிட்டியே இல்லடா. விளையாடுற டைமுக்கு கரெக்டா வரணும்னே தெரிய மாட்டேங்குது பாரு. என்னடா நான் பாட்டுன்னு பேசிட்டு வரேன், நீ சைலண்டா வந்துட்டு இருக்க, எதனா பேசுடா. எங்க இவன் பின்னாடியே வந்துட்டு இருந்தா? டேய் ஜெகனே ஜெகனே எங்கடா இருக்க? டேய் நாடா பண்ணிட்டு இருக்க, நீ என் பின்னாடி வரேன்ட்டு நான் பாட்டுன்னு தனியா பேசின்னு இருக்கேன். என்னை பார்த்தா கூட என்ன பைத்தியம் நினைக்க மாட்டாங்களா டேய்? ஆ நீ நாடா இங்க உட்காந்து நிக்கிற, நாடா உந்து பிரச்சனை, ஏந்து வாயாடா போலாம். ஒத்தண்டா நாடானா வராம சாவடிக்கிறான், நீ நாடானா வந்து சாவடிக்கிற, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? போய் சட்டு போட்டுன்னு விளையாட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறேன். நாளைந்து ஸ்கூல் வேற. ஆ எங்கள் அம்மா இப்பத்துலேருந்தே எல்லா ஹோம்ஒர்க்கும் பண்ணியா அப்படி இப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் அப்படி இப்படி சமாளிச்சுட்டு வந்தேன். அது கூட ஒன் ஹவரில் வந்துடணுன்னாங்க. நீங்கள் வரத்துக்கே ஒன் ஹவர் ஆகிடும் போல்தடா.
இருடா இருடா, நான் வரேனா இல்லையான்னு பார்க்காத பேசின்னு வந்து உன் தப்பு, நான் என்ன பண்ண முடியும்?
இவடா சொல்வேன், பின்னாடி வந்துட்டு இருந்தவன் திடீர்னு எங்கன்னா உட்காந்துப்பான்னு எனக்கு என்ன தெரியும்?
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் அம்மா கொஞ்சம் கூட அறிவு இல்லையா?
ஏய் எங்கள் அம்மா அறிவு இல்லை அப்படின்லாம் சொன்னேன்னா அவள் தான் சொல்லிட்டேன். என்ன உனக்கு திமிரா? அவ்வளோதான் தெரிஞ்சுக்கோ.
டேய் இல்லைடா, சாரிடா, நான் அப்படி சொல்ல வரலடா.
நீ எப்படி சொல்ல வந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா பற்றிலாம் எதனா பேசினா அவள் தான் எனக்கு. அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை வேணாம் ஒன்றும் வேணான்ட்டு நான் கம்முன்னு போயிடுவேன்.
மச்சி மச்சி கோவப்படாத மச்சி, நான் சொல்ல வந்ததை ஒழுங்காக சொல்லிடுறேன். சாரி மச்சி அப்படி சொன்னதுக்கு. ஆ எதுக்கு தெரியுமா அப்படி சொல்கிறேன்? ஒரு கிளாஸ்லேருந்து அந்த கிளாஸில் படிக்கும் போதே எம் ஹோம்ஒர்க் எழுத மாட்டோம். ஒரு கிளாஸ்லேருந்து இன்னொரு கிளாஸுக்கு போப்பாரு இப்போ. ஆ இப்போ எப்படி தான் நம்ம ஹோம்ஒர்க் எழுதியிருப்போம்? அம்மா ஹோம்ஒர்க் எழுதலையான்னு கேட்டாங்கன்றியே, அதனால சொன்னேன்டா அப்படி. சரிடா சாரிடா, சொல்ல மாட்டேனா இதோடா.
இது வேற எதனாலும் சொல்லுடா, என்ன திட்டுறது வேறடா. எங்கள் அம்மாவை பற்றிலாம் பேசாத, எனக்கு கோவம் வரும், அதனால தான் சொன்னேன். சரி சரி வா போகலாம், போய் கடகடன்னு விளையாட்டு வரலாம். எங்கள் அம்மா வேற ஒன் ஹவரில் வர சொன்னாங்க. போனாதான் இல்லைன்னா என்னை வெளுத்து விடுவாங்க வெளுத்து.
அம்மா இந்த வாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேக்கெல்லாம் எதுவுமே வாங்கி தர மாட்டேன்னாங்க. ஒரு வழியாக நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக போன மாதம் ஃபுல்லாக வேலைக்கு போய் சம்பளமும் கொடுத்துட்டாரு நம்மளோட ஓனர். இந்த காசு எடுத்து போய் அம்மா கிட்டே கொடுத்துட்டு அம்மா ஒரு பேக் மட்டும் வாங்கி தர சொல்லணும். பாவம் அம்மாவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பேக் வாங்கினான்னு தான் நினச்சோம். நல்ல வேலை இந்த ஓனர் வந்து ஆள் கம்மியாக இருக்காங்கப்பா வரையான்னு கேட்டார். ஒரு வழியாக ஒரு வேலைக்கு போய் ஒரு சம்பளத்தை சம்பாரிச்சிட்டு இது எடுத்து போய் அம்மா கிட்டே கொடுப்போம். முதல்ல அம்மா இந்த காசை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போவே இந்த காசு எடுத்து போய் கொடுத்துட்டு அம்மாவை இப்போவே பேக் வாங்க கூட்டிகிட்டு போனோம். நாளைக்கு ஸ்கூல் தந்துட்டா இன்னைக்கு தான் போக முடியுமே, சாயந்தரமாக கூட்டிகிட்டு போங்கம்மான்னு சொன்னேன். தங்கச்சியும் பேக் கேட்பா, அவளுக்கும் வாங்கி தர சொல்ல வேண்டியது தான்.
ஏய் அங்கங்கே உட்காந்துக்கிற மாதிரி முன்னாடி போடா, நான் உன் பின்னாடி வரேன்.
இருடா இருடா போகிறேன். ஹேய் சுனில், என்னப்பா எங்கே போயிட்டுருக்க? கை நிறைய காசுலாம் வச்சுன்னு இருக்கே, எப்படி மச்சி எப்படி இருக்க? ஆ நல்லா தானே இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆமாடா சுனிலே, நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் விளையாடிட்டு இருக்கோம். நீ என்ன பக்கத்தூர்ல இருக்கிற மாதிரி எப்படி இருக்கேன்னு கேட்டுன்னு இருக்க? ஆ ஏன் விளையாட வரவே இல்லை நீ? எப்படி நீ தானே வருவ கிரிக்கெட் விளையாட விளையா விளையாடுறதுக்கு? இந்த வாட்டி ஏன் நீ வரவே இல்லை? என்னதான் பண்ணிட்டு இருந்தேன்? ஏன்னா ஊருக்கு இருக்கு போயிருந்தியா என்ன?
அது ஒன்றும் இல்லைடா, வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
என்னடா சொல்கிற, எங்கடா போன?
ஆமாடா, எங்களுக்கு தான் தெரியாது எப்படி வேலைக்கு போனேன். எங்ககிட்டே சொல்லிக்கலாம்ல ஒரு வார்த்தை.
ஏ நான் உன்னையே வேலை தேடின்னு வேலைக்கு போகணும்லாம் இல்லை, ஊருக்கெலாம் இங்கே அனுப்ப மாட்டேன்ட்டாங்க. சரி உங்கள் கூட தான் விளையாடுனாருலான்னு நினச்சேன். சூப்பர் மார்க்கெட் இருக்குதுல்ல நம்ம ஊரில், அதில் ஒரு அங்கிள் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச வரான், வேலைக்கு ஆளுங்க சரியாக வரதில்லை, லீவ் டைமில் உன் பையன் சும்மா தானமாக இருக்கான் வர சொல்லு அப்படின்ட்டு எங்கள் அம்மா கிட்டே சொன்னார். எங்கள் அம்மாவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா அப்படின்னு இருந்தாங்க. போன்னு சொல்ல சரி நான் தான் நான் சும்மா தானமாக இருக்கேன் ஒரு மாதம் வ நான் போகிறேன்னு சொல்லுமா அந்த வேலைக்கு அப்படின்ட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்டில் தாண்டா நான் போய் இந்த வேலைக்கு இன்னைக்கு தாண்டா சம்பளம் நாள் கொடுத்தாங்க, சம்பளம் கொடுத்து அமைச்சிருக்காங்க. இந்த காசு எடுத்து போய் எங்கள் அம்மா கிட்டே கொடுக்கணும், கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்ன மச்சி வாணி ஆயிட்டுக்கு நல்லவனாகிறானே, மொத்த காசு எடுத்து போய் அம்மா கிட்ட கொடுக்க போகிறேன் நம்ம.
மொத்தத்தையும் கொடுக்காத, உன்கிட்ட பாதி கொடுத்துட்டு போவானா என்ன பைத்தியக்காரா?
சரிடா நீங்கள் எங்கேயோ போயிட்டுருக்கீங்க போல், நான் காசு எடுத்துமே எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் பேக்கை வேறு வாங்க போகணும்டா. நீ என்ன நீங்களா பேக் வாங்கிட்டீங்களா இல்லையா? பேக் வாங்குறதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் இருக்கட்டும், பொறுமையாக வாங்கிக்கலாம், அதெல்லாம் ஒரு அவசரமும் கிடையாது. அந்த பேகுக்குன்னா குறை, நம்ம படிக்கிற படிப்புக்கு அந்த பேக்கே அதிகம் தான். வருஷத்துக்கு ஒரு பேக்கை வாங்குவாங்க. எங்கள் வீட்டில் கேட்டால் கைக்கு மேலே அடிப்பாங்க. அதனால் பேக்ல நான் எதுவும் வாங்கலை. சரி வேலைக்கு வேறு போகணுன்னு சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போய்க்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ட்ரீட்லாம் வைக்க மாட்டியாடா?
பைத்தியம், அவனே அவங்க அம்மா கஷ்டமா இருக்குதுன்னு தான் வேலைக்கு போனோன்னு சொல்றான். டீட்டை வை அதை வை நின்றுட்டு இருக்க. கம்முன்னு வாடா போலாம் நம்ம.
டேய் இருடா குணார நீ கம்முன்னு. டேய் ஜெகனே, உனக்கே ஓவரா தெரியல. நம்ம என்ன டிகிரி முடிச்சுட்டு கம்பெனிலையா போய் புது கம்பெனிலையா ஒரு மேனேஜர் எம்டி போஸ்ட்டில் உட்காந்துருக்கிறேன் ட்ரீட் வைக்கிறதுக்கு. நானே மே மாதம் விட்டு லீவுலேயும் மார்ச் மாதம் பதிவு விட்டு லீவுலேயும் வேலைக்கு போயிட்டு எங்கள் அம்மா கஷ்டமாகுதுன்ட்டு சரின்ட்டு இன்றைக்கி தான் சம்பளம் நாள் காசு எடுத்திருந்தா இதில் உனக்கு ட்ரீட் வைக்கணுமா ஓடுறா? ஆ உனக்கு ட்ரீட் வேணா எப்போ திரும்ப வைக்கிறேன், டிகிரி கிகிரிலாம் முடிச்சுட்டு எதனா ஒரு பெரிய ஆஃபீஸில் போய் உட்காருவேன் உத்தியோகம் பார்க்க. அப்போ போய் அப்போ வந்து கேளு ட்ரீட்டு. நீ கேட்கவே வேணாம், நீ கேட்கறதுக்கு முன்னாடி நானே கொடுக்குறேன். இப்போ எனக்கு பேக் வாங்க டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். நீ எங்கன்னா போ தள்ளுடா. பத்தியா மச்சி, நம்ம பேசிகிட்டே இருக்கோம், கண்டுக்காமல் போயிட்டே இருக்கான் பத்தியா?
ஏய், அவனே கஷ்டத்துக்கு தான் வேலைக்கு போனேன்னு சொல்றான். பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க. போடா நம்ம விளையாட்டு போலாம்.
அவன் பேசுனதை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுடா. கம்பெனியில் போய் நல்ல மேனேஜர் எம்டி போஸ்ட்டில் உட்காந்த வரைக்கும் ட்ரீட் வைக்கிறான். அப்போ இந்த ஜென்மத்தில் நடக்காது, டென்த்து பாஸ் ஆகிறானான்னு தெரியல. அதை வெளியே போயிட்டான் பாரு ட்ரீட்டுக்கு. இங்கே ட்ரீட்டை வைக்கிறானா அங்கே போய் விட்டு போகிறான். அப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம ட்ரீட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வாடா போகலாம்.
டேய், அவனை பத்தி கிண்டல் பண்ணாத. முதல்ல நீ பாஸ் ஆகுறியா பாரு. நம்மளை பத்தி பார்க்கணும், அப்புறம் தான் அவங்கள பத்தி பேசணும். மத்தவங்களை கிண்டல் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஆ அதை விட்டு சும்மாலாம் வெறுப்பேற்றிட்டு இருக்காது என்ன. கம்முன்னு வாடா போலாம்.
டேய் இங்கேயே அட்டி போட்டுடலாமா?
இங்கேயாடா? டேய் அந்த ஆயா வந்தா கத்த போறாங்கடா. அப்புறம் அவங்களே பூச்செடி அது இதுன்னு வச்சுக்கிறாங்க. அப்புறம் மாடு கீடு மேய்ஞ்சா கூட நம்ம தான் தள்ளிட்டோன்னு சொல்லுவாங்க. வேணாம், நம்ம அப்படி எங்கன்னா போலாம்டா.
டேய் அந்த ஆயா இப்போதைக்கு வராதுடா, ஆறு மணி மேலே தாண்டா வரும்.
நீ எப்படிடா அவ்வளோ உறுதியாக சொல்கிற? உனக்கு எப்படிடா தெரியும் ஆறு மணிக்கு மேலே தான் வருவாங்கன்ட்டு?
டேய் இது ஏன் லக்ஷயாவோட ஆயா வீடுல எனக்கு தெரியாது. அவங்க தொடப்பம் பறைய போய்க்கிறாங்கடா. இந்த கழனி காட்டில் இருக்குமே அந்த தொடப்பத்தெல்லாம் பறிச்சிக்கின்னு ஆறு மணிக்கு மேலே தான் வருவாங்க.
நீ சொல்லக்கூடாது அக்ஷயாவோட ஆளுன்ட்டு, அதை அவ சொல்லணும்.
டேய் நீ இருந்தாலும் ஓராக தான் பண்ணுற.
நீ எப்பயும் ஸ்கூல் போலே மாத்தாண்டா விளையாடுவோம். நாளைக்கு ஸ்கூலை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஸ்கூல்லாம் சுத்தமாக இருக்குதான்னான்ட்டு பார்க்கறதுக்கு மேமுங்கெல்லாம் வந்துக்கிறாங்க. அங்கே போனால் நம்மளை அந்த வேலை இந்த வேலை செய்ய விடுவாங்கன்ட்டு தான் இப்படி வந்தோமே நம்ம. ஆ இங்கே வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு போச்சுடா. ரெண்டு பேரும் நடா விளையாடுறது. இந்த அஜய் பையனை ரொம்ப கடுப்பேத்துறான்டா.
டேய் சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துன்னு போகிற வர வண்டியை வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம்டா.
ஆமாம், இது சென்னை பைபாஸ். இதில் என் நேரம் வண்டிங்க போயின்னு வந்துன்னு இருக்கோம். நம்ம ஊர் ரோட்டில் வருஷத்துக்கு ஒரு வண்டி தான் வரும். காரு தினமும் பைக்கு மோட்டர் பைக்குங்க சுற்றி கிடக்கும். இதை உட்காந்து பார்த்ததே இல்லை பாரு, பார்த்து நேரு பாரு, குழந்தை பாரு, இவரு எனக்கு கடுப்பேத்தாதுடா.
டேய் இல்லாததுக்கு ஆசைப்படாதடா, இருக்கிறத பாருடா. இன்னைக்கு வீட்டில் இருந்தேனே அவங்க அம்மா எதனா ஒரு வேலை சொல்லின்னு இருக்க மாட்டாங்க, அதனால தான் இங்கே வந்துக்கிறேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலான்ட்டா நீ க கிண்டல் வச்சுன்னுக்கிற. கிளம்புதுன்னா கிளம்புடா, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறேன். எங்கள் அம்மா கடைக்கு போவாங்க, போய் இங்கே போடணும். இப்போ போனால் ஒரு அஞ்சு மணிக்கா வீட்டுக்கு போனால் தான் நாளைக்கு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சா இல்லையான்னு கேட்கும். முடியலமான்ட்டு உட்காந்துப்பேன், அவ்வளோதான். அப்படியே புக்கில் ஃபோனை வச்சு பார்த்துமா கொஞ்ச நேரம் பார்த்துன்னு தூங்கணுமான்னு இருக்கணும். இப்போ போனேன்னா இல்லாத வேலையெல்லாம் சொல்லுவாங்க. அதனால நான் இங்கேயே உட்காந்துட்டு அப்புறம் போக போகிறேன்.
நீ சொல்கிறதும் கரெக்டாக. அப்போனா சரி, இங்கே கூட நேரம் உட்காரு.
ஸ்கூல் ஆண்டனா கிரிக்கெட் விளையாடலாம். இந்த ஆயா வீடாண்டேருந்து உட்காந்துன்னு இருக்கிறானுங்க. இந்த ஆயா வேறு செடி எதனா உடஞ்சிதானா இல்லாத கத்தெல்லாம் கத்தும். எதுக்கு இங்கே வந்துருக்கிறானுன்னு தெரியல. டேய் இங்கே என்னடா பண்ணுறீங்க? வாங்கடா ஸ்கூல் ஆண்ட போகலாம். போ மச்சி போ போ, ஸ்கூல் ஆண்ட தானே, நாங்கள் வரல, நீ போ, நீ தான் வருவன்ட்டு காத்துனுங்கிறாங்க போ. என்ன பண்ணினுக்கிறாங்கன்னு தெரியுமா? ஸ்கூல் ஆண்ட நாளைக்கு ஓப்பன்ல ஸ்கூலு, அதனால ஸ்கூலெல்லாம் ஒற்றையெல்லாம் படிஞ்சு போயிருக்கான். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஆயம்மா பேருக்கு சொல்லி தொடங்கி சொல்லினுக்கிறாங்க. அதனால் நாங்கள் போனோம். அந்த சைடு டீச்சர்லாம் நிறைய பேர் இருந்தாங்க, எல்லாரும் வந்துக்கிறாங்க பொழுது. அதை நம்ம போய் அவங்க கண்ணில் மாட்டினோன்னு வச்சுக்கோ, அது போதும், எல்லா வேலையும் வாங்கிட்டு பெண்டு நிமுறை வேலை வாங்கிட்டு அனுப்புவாங்க. அதனால தான் நாங்கள் இப்படியே எஸ்கேப் ஆகி வந்துட்டோம். இவர் வந்து ஸ்கூல் அனுப்பணுமா? போ போ, உன்னை தான் காத்துனுக்குறாங்க பாரு, நீ வருவன்ட்டு தான் காத்துனுக்குறாங்க, போ போ. அப்படியா மச்சி, அதனால தான் இங்கே வந்திருக்கீங்களா? அது சரி, அங்கே போய் யார் வேலை செய்கிறது? அதுக்கு பதில் நம்ம இங்கே இருக்கலாம். இங்கே என்னடா விளையாட முடியும்? ஒன்றும் இல்லை, கிரிக்கெட்டு பேட்டு பால் மொத்தம் அந்த மரத்து அடியில் தான் வச்சுக்கிறேன். அங்கே போனால் கண்டிப்பாக நம்மளை பார்த்துருவாங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது? என்ன பண்ணுறது? ரோட்டில் போகிற வர வண்டியை கொஞ்ச நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஏய் நம்மனா குழந்தையாடா ரோட்டில் வர வர போகிற வண்டியை பார்த்துன்னு உட்காந்துன்னு இருக்கிறதுக்கு? உனக்கே அநியாயமா இல்லையாடா?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? குழந்தைங்கன்னா நம்மள மாதிரி நம்ம இருந்துமே அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டியா? கிடையவே கிடையாது. நம்மளாம் இன்னும் பொம்மையில விளையாடிட்டு இருக்கோம். ஆனா இப்ப பிறந்த குழந்தைங்கள பாரு, மொபைல் ஃபோனு தான். காலையில ஏந்திலிருந்து நைட்டு தூங்குற வரையும் மொபைல் ஃபோனில் தாங்க இருங்க. நம்ம கொஞ்ச நேரம் ஃபோன் எடுத்தாலும் நம்ம அம்மா நம்மள வெளுத்து போடுறாங்க. ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க பத்தியா, நம்மளுக்கு கூட தெரியாதுடா, அவங்களுக்கு எல்லாம் தெரியுதுடா. நெட் ஆன் பண்றதுல இருந்து ஆஃப் பண்றதுல இருந்து மொபைல் எனி டைம் நோண்டி நிற்குதுங்களா. ம் அவங்க அம்மாவும் சரி நம்ம வேலை செய்யறதுக்கு குழந்தைங்க போனை பார்த்துன்னு இருந்தா போதும்ட்டு விட்டுக்கிறாங்க. நம்ம அம்மா நம்மள அப்படியா விடுறாங்க? ஸ்கூல்ல இருந்து வந்ததும் போன் எடுத்துட்டா போய் போடுன்ட்டு நாலு போடுறாங்கடா. என்ன கொடுமைடா இதெல்லாம்.
நீ சொல்கிறதும் கரெக்ட் தான்டா. நம்மளாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா பொம்மையை கேட்டு அடம் பிடிப்போம், இல்லைன்னா கடையில் இருக்கிற அப்பளம் பேக்கெட்டை கேட்டு அடம் பிடிப்போம். அதுக்கே நம்மளும் நாலு போடுறாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்க ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா ஃபோனுக்கு அடம் பிடிக்குதுடா. என்ன காலம் மாறி போச்சுல. காலம் மாறினாலும் நேரம் மாறினாலும் நம்ம வாங்க போகிற அடி மட்டும் மாறப்போகிறது கிடையாது. நாளைக்கு போனோடனே ஹோம்ஒர்க்கை கேட்டு அடிக்க போகிறாங்க. நான் எழுதலை, நீங்கள் ரெண்டு பேரும் எழுதுனீங்களா? அது சரி, என்னைக்கு நம்ம ஹோம்ஒர்க் எழுதியிருக்கோம். சரி சரி, கொஞ்ச நேரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு கிளம்புவோம். நேரம் ஆகி போச்சு ஏற்கனவே. என் நேரம் எந்த நேரத்துக்கு வர சொன்னால் என் நேரத்துக்கு வந்துக்கிறான் பாரு. அது கூட கிரிக்கெட் ஆட. இந்த பொம்மை மட்டும் ஏன் தான் இப்படி இருக்க? ஒரு பேக்கு கேட்டால் என்னென்ன பேச்சு பேசுது பாரு. இந்த சத்யாக்கு வாங்கி தரட்டும், அப்புறம் இருக்கு பாரு. இவை என்ன நம்ம வந்தது கூட தெரியாத இப்படி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா? அப்படி யாருக்கு தான் பண்ணுறான்னு தெரியல. சத்யா, என்ன சோனி, யாருக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்க? என்ன எந்த காலேஜ் தான் கடைசியில் அந்த காலேஜில் தான் சேர போறியா? நான் சொல்கிறது என்னைக்கு தான் கேட்டுக்கிற. நீ அந்த காலேஜ் வேணான்னா கேட்கவே மாட்டேன்றியே. சோனி, நாங்கள் போட்ட மூணு காலேஜில் அந்த காலேஜ் தான் பெஸ்ட்டாக தெரியுது சோனி எனக்கு. நீ ஏன் வேணாம் வேணான்ற? காவிய சேர்ந்தா என்ன, அவளுக்கும் எனக்கும் சண்டை இருந்தால் அதெல்லாம் வேறு. அவள் வேறு டிபார்ட்மெண்ட் தான் எடுத்திருக்கான்னு நினைக்கிறேனே. அந்த காலேஜில் அதுக்காக நான் சேராத இருக்க முடியுமா? அக்ஷயாலேருந்து எல்லாருமே அதில் தான் சேர்ந்துருக்காங்க. ஆமாம் ஆமாம், பண்ணிங்க கூட்டம் கூட்டமாக போய் விழுமே, அது மாதிரி ஒரே குட்டியில் போய் விழு. இருங்க மேடம், நீங்களும் இப்போ என்ன டுவெல்த்து தானே, அடுத்த வாட்டி காலேஜ் சேருவீங்களே, நீங்கள் எப்படி சிங்கம் மாதிரி சிங்கிளாக போகிறீங்களா பனிங்க மாதிரி கூட்டமாக போகிறீங்களான்னு பார்க்குறேன் மேடம். நாங்கள் போகிறது ஃப்ரெண்ட்ஸுக்காக இல்லை, ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் தான். காலேஜும் நல்லாயிருக்கு, ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்துருக்காங்க, அப்புறம் வேறு என்ன வேணும்? எதுக்காக அந்த காலேஜை இக்னோர் பண்ணிட்டு இன்னொரு காலேஜில் போய் சேரணும்? நீ போ சோனி, கம்முனு சோனி, எதுக்கு என்னாச்சு ஒரு மாதிரி இருக்க? எப்படியோ போ, நீ தான் படிக்க போகிற, எனக்கு என்ன வந்துச்சு? வேறு என்ன நடக்கணும்னு உனக்கு தெரியாதா? எல்லாம் இந்த பொம்மி தான். வருஷத்துக்கு ஒரு பேக்கை தானே கேட்குறேன், அதையே வாங்கி தர மாட்டேங்குது. இந்த பேக்கே புதுசு மாதிரி இருக்குது, இதுக்குள்ளே உனக்கு என்ன இன்னொரு பேகு? பேக்கெல்லாம் வாங்கி தர முடியாது போ அப்படின்னு சொல்லி திட்டி அனு அனுப்பிட்டாங்க தெரியுமா? எனக்கு அப்படியே கோவம் கோவமாக வருது. அப்பா கிட்ட கேட்டால் வாங்கி தரேன்னு சொன்னார். ஆனால் இந்த பொம்மையை அப்பா கிட்டேயும் சொல்லியிருக்கு, புதுசாக இருக்குது பேகு, அவளுங்களுக்கு எடுக்கிறதே நீ தான்ட்டு. அப்பாவும் அவங்க அம்மாவை கேட்டுக்கின்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு தெரியுமா? ஆ இன்னைக்கு வந்து கூட்டின்னு போய் பேக் வாங்கி தரேன்னு சொன்னார் அப்பா. இப்போ ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்கலை. ஒரு வாட்டி எடுத்தார், எடுத்துட்டு அம்மாவை கேட்டுக்குங்க, அம்மாவை கூட்டின்னு போங்க, எனக்கு தெரியாதுன்ட்டாரு. இந்த பொம்மி தான் வேணான்னு சொல்லியிருக்கோம்.
பின்ன உன் பேகு அப்படியே புத்தம் புதுசாகுதே, வேறு வேறு எப்படி புது பேக் வாங்கி தருவாங்க உனக்கு? அதுதான் அம்மா அப்படி சொல்லியிருக்காங்க.
சரிப்பா சரி, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் ஸ்கூலுக்கு தான் போகிறேன். அந்த பேக்கை கூட எடுத்துன்னு போவேன். அடுத்த வருஷம் மாதம் வேறு பேக் வாங்கிப்பேன். நீ காலேஜ் எனக்கு சொன்னது தான் பொம்மி உனக்கும் சொல்ல போது, பார்த்துக்கோ. பார்த்துக்கிறேன், உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லட்டுமே, அப்புறம் இருக்குது அந்த பொம்மிக்கு. என்னடி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஒத்தி பாரு, எனி டைம் ஃபோன் உன் கையமா இருக்கிறா பாரு. என்ன ஃபோனில் கேம் விளையாடிட்டு இருக்கா? ஸ்கூல் படிக்கும் போது தான் அப்படி திட்டிட்டு இருப்பேன். அவள் காலேஜே போயிட்டா, இன்னும் எதுக்கு அப்படி திட்டுற? அவள் பார்த்தா பார்க்கட்டுமே என்ன? ஏண்டி ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, ஸ்கூல் படித்தாலும் சரி, காலேஜ் படித்தாலும் சரி, கல்யாணம் ஆனாலும் சரி, நீங்கள் எப்பவும் எனக்கு குழந்தைங்க தான். உங்களை எப்பயும் அடிக்கிறதுக்கும் கண்டிக்கிறதுக்கும் எனக்கு உரிமை இருக்குதுன்னு. ஆமாம் ஆமாம், அடிக்கிறதுக்கும் கண்டிக்கிறதுக்கும் மட்டும்தான் உரிமை இருக்குது, பாசம் காட்டுறதுக்கு உரிமை இருக்குதுன்னு வாயிலனா வந்தா பாரு. எப்பயும் அடி உத குத்து தான் எங்களுக்குல. ஆமாம் ஆமாம், பாசம் மனசுல இருந்தால் போதும், ஒழுங்காக இருந்தால் தான் எல்லாம் தானாக வரும். இந்தாங்க, அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியாக கீரை, அப்புறம் ப இந்த பன்னீரை நான் வாங்கி வச்சுருந்தீங்களே அதெல்லாம் போட்டு கலரியை வச்சுக்கிறேன். நல்லா இருக்குது, நான் ஒரு சாப்பிட்டு போகிறேன், சாப்பிடுங்க. என்னது பன்னீர் கீரையா? இதெல்லாம் போட்டு ஒன்றா செய்யக்கூடாது. இப்போ பன்னீர் எப்படி செய்வாங்கன்னா தெரியுமா? எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கலரி வச்சிருக்கிறியா அம்மா? இதை தின்னுட்டு எங்களுக்கு எதனா ஆபத்துக்கா? நாளைக்கு வேறு ஸ்கூல் திறக்குறாங்க எனக்கு. உன் பொண்ணுக்குன்னா இன்னொரு பத்து நாள் கழிச்சு தான் காலேஜ் திறப்பாங்க. நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகணுமா வேணாவா? ஏண்டி அம்மா அந்த அளவுக்கு ஆகிற மாதிரி எதையும் செஞ்சு தர மாட்டேன். நல்லா இருக்குது, வேணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா போங்க, இங்கே வச்சுட்டு கிளம்புறேன். வாசனை என்னமோ நல்லா வர மாட்டேங்குது, சாப்பிட்லாமா வேணாவா?
நீ உனக்கு வேணான்னா கொடு, நான் சாப்பிட்றேன்.
ஆ அஸ்கு புஸ்கு, இரு இரு, நான் சாப்பிட்டு தரேன்.
சரி சரி, பாதி சாப்பிட்டு பாதியை கொடு.
ஆ இது நியாயம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூட வருகிற பெல் பட்டனையை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.